லைவ் புதுசாக வரவங்க லைக் போட்டுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு நாளாக வீட்டில் எல்லாம் கெஸ்ட்டாக இருந்தாங்க. அதனால் வந்து அதிகமாக வந்து வீடியோஸும் போட முடியல, பேசவும் முடியலை. சரி, இன்னைக்கு கொஞ்சம் ஆயிட்டாங்க, எல்லோரும் ஊருக்கு கிளம்பியாச்சு. சரி, அதான் வந்தாச்சு லைவுக்கு. இன்னைக்கு வெளியில் வந்து சேர் போட்டு உட்காந்தாச்சு. கரெக்டாக பாட்டு சவுண்டு கேட்குது. அங்கே பாட்டு சவுண்டு, இங்கே டிவி சவுண்டு. லைவ் வந்துட்டு பார்த்து பார்க்குறியோ? ஆ, லைவாக பார்க்குற? பாட்டு எதுவும் கேட்குதா என்னன்னு தெரியலையே. பாட்டு ஓடுது, சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு கேட்குது, செல்லில் கேட்குதா என்னன்னு தெரியல. பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கே. சில டைமில் அலாரம் இல்லை. மணி எத்தனை ஆகுது? ஆறு பத்தாகுதோ? ஆறு மணிக்கு அலாரம் அடிக்கும், அந்த டைமிங்கில் கட் ஆகிடும். நைட் நேரம் லைவ் போகலான்னு பார்த்தேன். இன்றைக்கெலாம் வந்து ஏற்கனவே ரெண்டு நாளாக வந்து அதிகமாக அங்கே இங்கேயும் வெளியில் போனதுனால கொஞ்சம் தோட்டத்துக்குள்ளே ஆடு வந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதான் பார்த்தேன். Good evening sister. Good evening. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாட்டு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? லைவ்ல எதுவும் கேட்குதான்னு சொல்லுங்கள். பக்கத்தில் சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதான் கேட்குதாங்க. ஒரு லைக் போட்டுருங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க எல்லாரும். ஹாய் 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 எல்லாருக்குமே ஹாய்ப்பா. டூ கே ஃபோர் செவன் போட்டிருக்கீங்க. ஹாய் கண்ணன், குட் ஈவினிங் சொல்லியிருக்கீங்க. Hi hi.
லைவுக்கு வந்தவங்க ஒரு லைக் போடுங்க friends. My name sir Laksh Lakshan சொல்லுங்க please. Lakshana? Hi aunty, hi hi. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? நான் திருநெல்வேலி. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. லக்ஷா, லக்ஷாவா லக்ஷனா? ஏ என் ஒரு எக்ஷன். சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சு. இப்போ இனிமேல் டீ இனிமேல் தான் குடிக்கணும். கோழிங்கெல்லாம் எல்லாம் அடையிறதுக்கு நிற்காங்க. உங்கள் ஊரில் மழை வந்து இருக்குதா அக்கா? மழை பெய்கிறதா? ஏன்னா வெயில் கொளுத்திட்டு இருக்கு. ஒர்க்கு என்ன? வெயில் கொளுத்திட்டு இருக்கு, மழை பெய்யுதா? உங்கள் ஊரில் மழை பெய்கிறதா? எங்கள் ஊரில் மழை பெய்யலப்பா. எங்கள் ஊரில் பெய்யலை. ஹாய் ஆண்டி பெரி ஹாய் ஹாய். லேக்கா என்னுடைய பெயர். ஓ லேக்காவா? சரி சரி, லெக்ஷன், சாரி தப்பாக படிச்சிட்டேன். லேக்கா என்னுடைய பெயர் சொல்லுங்க. ஹாய் லேக்கா, லேக்கா லேஹா லேஹா. ஓகே. இது எந்த ஊர்? திருநெல்வேலி, திருநெல்வேலிப்பா. லேகா, லேக்கா கேள்விப்பட்டிருக்கேன். லேகா வித்தியாசமான பேராக இருக்குது. Hi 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 Nesamani, hi hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம், நான் புதுசு, சரண்யா. ஓகே ஓகேப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சகோதரி மாலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நானியா?
எஸ்கே நானியா உங்கள் பேர்? Okay okay. Saranya எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் பண்ணிடுங்க லைவுக்கு. கோழி வந்து அடையிறதுக்கு என் காலுக்கிட்ட நிற்கிது. அக்கா அருள்வாய் எடுத்து மேலே இருக்கான் பாரு, அவன் போ போடுறாங்க. அந்த அருவாளை எடுத்து மேலே இருக்கான் பாரு, அவனை போடுங்க. யாரை சொல்லியிருக்கீங்கன்னு தெரியலையே. உங்கள் குழந்தைங்களும் காமிங்க, உங்கள் முகம் காமிச்சு என்னத்துக்கு? மதுரையில் வேல்முருகன். ஓகே ஓகே வேல்முருகன் ஹாய்ப்பா. அழகு அருமை பெருமை மிக மகிழ்ச்சி Madurai. Okay hi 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 எல்லாருக்குமே ஹாய்ப்பா. வேல்முருகன் ஹாய். ஏன் அப்படி சொல்லியிருக்கீங்கன்னு தெரியலையே. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய்ப்பா. எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். எதுக்கு சொல்லியிருக்கீங்க? அந்த அருவாளை எடுத்து மேலே இருக்கவனப்பா அவனை போடுங்கன்னு சொல்லி என்னென்ன எனக்கு புரியலையே. சீ டீ சாப்பிட்டீங்களா? இல்லை இனிமேல் தான் சாப்பிடணும். எதுக்கு அப்படி சொன்னீங்கண்ணா? எனக்கு புரியலையேண்ணா. பிரேம பாலாஜி, அது யார்? பிரேம பாலாஜியா? Okay okay. குழந்தைங்களை காட்டுங்க, உங்கள் மூஞ்சி எதுக்குன்னு கேட்டிருக்கீங்க. பிடிக்கலைன்னா போயிருங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட போகிறேன். குளிக்கலைல்ல நீங்கள்? நீங்கள் ஓகே. ரொம்ப உங்கள் வீட்டுக்காரர் பெயர் என்ன? உங்கள் பெயர் என்ன? நீங்கள் என்ன ஜாதி? Hi hi hi. நான் அந்த கமெண்ட்டுக்கு பதிலே சொல்ல மாட்டேன்ப்பா எதுவுமே. இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் எப்படி போகுது, நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு புரியலை. அதை கமெண்ட் பண்ணிட்டு டெலிட் வேறு. உங்கள் பசங்க ஃபேஸை காட்டுங்க, உங்கள் ஃபேஸை எதுக்கு காட்டுறீங்கன்னு இருக்கீங்க. Okay okay. Hi hi எல்லாருக்குமே ஹாய்ப்பா. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மகேஷு செல்லை வச்சுட்டு அந்த கோழியாடா கூட அந்த இருக்கு பாரு, ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வா, கூட எடுத்துட்டு வா.
சரி ஓகேப்பா, நானும் போய் டீயை போட போகிறேன். வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்தாங்க. அவங்க இப்போ அஞ்சு மணி ட்ரெயினுக்கு போனாங்க. அஞ்சு மணி ட்ரெயினுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மணிக்கு. பத்மா எல்லாம் மனுஷன் ஜாதி. ஆமாம் ஆமாம், கரெக்டுப்பா கரெக்டுப்பா. பத்மாவா அவங்க? Okay okay okay. அவங்க நேற்று தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வித்தியாச வித்தியாசமாக கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ம் இங்கே யூடியூப்பை பொறுத்தளவில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே பற்றி எதுவுமே பேசக்கூடாது. ரொம்ப யூடியூப் ரூல்ஸு, அதை பற்றி எதுவுமே பேசவே கூடாது. அதுக்காக தான் நான் அந்த கமாண்டை படிக்கவே கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால தான் அந்த கமாண்டை நான் படிக்கிறது இல்லைப்பா. எல்லாம் ஆறு அடி தான். ஓகே ஓகே, மெசேஜ் பண்ணால் ஒழுங்காக பதில் சொல்லு. அதுக்கு பதிலே சொல்லக்கூடாதுப்பா. என்னை பொறுத்தளவு அதை பற்றி இந்த யூடியூப்பை பொறுத்தளவில் பேசக்கூடாது. அது ரூல்ஸு, அதை பற்றி பேசக்கூடாது. அதுக்காக தான் நான் பதில் சொல்லலை. பத்மாவா, அதை பற்றி தான் நான் பதிலே சொல்லலை. ராஜா கதவாடா, டிவி ஆஃப் பண்ணு. இல்லைனா டிவி அமர்த்து, இல்லைன்னா கதவாடா. சவுண்டு கேட்குது பாரு, டிவி சவுண்டு. ஓகே, டிவி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக டிவியே எங்கள் வீட்டில் ஓடலை. ஏன் பசங்களாம் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால் டிவியே போடலை, எல்லாத்தையும் அமர்த்தி வச்சாச்சு. ரிப்ளை பண்ண முடியாது. ஓகே ஓகே, அது ரிப்ளை கொடுக்கக்கூடாது. நான் ரூல்ஸ் அதை பற்றியே பேசக்கூடாது. அதுதான் மெயின் ரூல்ஸே. நீங்கள் அதுக்காக அது வேணுக்குன்னு கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. அதை பற்றி எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லைப்பா. அதை விட்டுருங்க, அந்த இதை அதை விட்டுருங்க. அதை கேட்குற கேள்வியை நீங்கள் விட்டுருங்க, அந்த டாப்பிக்கே விட்டுருங்க. ஓகே ஓகே, டெலிட் பண்ணி போனால் போங்க. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். சமூக ஆய்வாளர், ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். ரிப்ளை ஓகே, ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்கப்பா. எல்லாருக்கும் வணக்கம். இளவரசன் இளவரசன் ஓகே. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ போட போகிறேன், இப்போ தான் டீயே போட போகிறேன். அநேகமாக நான் அந்த கோழியெல்லாம் அடைச்சிட்டு வந்து லைவ் போடணும்னு நினச்சேன். சரி, அதுக்கு முன்னக்கூட்டி எங்கே அடைய போகுது, நம்ம கொஞ்சம் முன்னாடி லைவ் போட்டுருவோம். மரியாதை கொடுத்தா பேசுங்க. ஓகே ஓகே. சமூக ஆய்வாளர் ஒரு பேட் ஐடி.
சிஸ்டர் இரவு வணக்கம். இரவு வணக்கம். கிச்சன் குக்கிங் கவிதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா? மதியம்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இருங்க, நான் அந்த கோழி கூட வந்து திறந்து விட்டுட்டு வந்துடுறேன். சண்டை போடாதுங்க அப்போ தான். ஓகே சிஸ்டர், மூணாவது லைக்கே. ஓகே பத்மா பாலாஜ், உங்களோட மரியாதை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. ஓகே ஓகே, அவங்களுக்கு நேரம் போகலைன்னா அவங்க பேசிகிட்டு இருக்காங்கப்பா. சிஸ்டர் நான் சாப்பிட்டு இந்த இரவு சிஸ்டர் நான் சாப்பிட்டு இங்கே இரவு எட்டரை ஆகுதா? ஓகே ஓகே ஓகே, அங்கே எட்டரை மணி ஆயிட்டுன்னு சொல்கிறீங்களோ? இங்கே வந்து ஆறே, இங்கே ஆறரை மணி தான் ஆகுது. நாங்கள் இப்போ தான் டீயே போட போகிறோம். அவங்க ப பத் அவங்களுக்கு நேரம் இல்லாமல் சில பேர் வெறு வெறுப்பேற்றி பேசுறதுக்கே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏதாவது யாரையாவது வம்புழுக்கன்னே பேசுவாங்க, பேடு கமெண்ட். அதுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுப்பா. பிடிக்கலைன்னா ஹைடு பண்ணுறது தான் ஒரே வழி. லைக்கே யாருமே போடலைப்பா. எல்லாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் டீ போட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் டீ போட்டு குடிக்க போகிறோம். கண்டிப்பாக நைட்டு எனக்கு தூங்காமல் இருந்தேன்னா கண்டிப்பாக நான் லைவுக்கு வரேன். நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். த்ரீ லைக் போட்டாச்சு அக்கா. ஓகே ஓகே, இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப நாள் ஆளை காணும். ஆளை காணுமா? மூணு நாலு நாளாக வந்து வீட்டில் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அதனால் வர முடியலை. அதனால் நேற்று வந்து லை லைவ் வந்து ரொம்ப லேட்டாக வெளியில் போயிட்டு வந்தோம். அதனால் லைஃப்பில் லைவில் வந்து கொஞ்சம் லேட்டாக நான் போட்டேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, நல்லா பேசினாங்க. அதான் இன்றைக்கி நைட்டு போகலான்னு பார்த்தா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நாளாக அலைஞ்சதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கறனால சீக்கிரம் படுத்தா கூட தூங்கிடுவோம். அதனால் காட்டு வேலைக்கு போகிறதுனால மேக்ஸிமம் எட்டு மணி ஒம்பது மணிக்கே படுத்து எல்லோரும் நாங்கள் தூங்கிடுவோம், அரை தூக்கம். அதனால அதிகமாக போடுறதில்ல. அவங்க ஏதோ விளையாட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. அதை ஹைடு பண்ணணும், அந்த நம்பரை வந்து ஹைடு பண்ணணும். என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த மெசேஜ் எனக்கு வந்துட்டு இருக்கப்ப ஹைடு பண்ணணும்னா அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வியூஸ் போகாது. அதுக்காக தான் நம்ம ரொம்ப பேட் கமெண்ட் பண்ணால் தான் அவங்க வந்து ஹைடு பண்ண முடியும். அதுக்காக தான் நான் ஹைடு பண்ணாமல் வச்சுருக்கேன். வேறு எந்த ரீசனும் கிடையாது. பத்மா பத்மா, நீங்கள் லேடிஸா ஜென்ஸாப்பா? ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு தெரியலை.
அவங்க போட்டு போட்டு டெலீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பத்மா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக வந்து நான் ஹைடு பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சி ரீசன் கேட்டிங்கன்னா அந்த ரீசன் சொல்லிவிட்டு நான் லைவை முடிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நைட்டு வந்து லைவில் வரேன் ஒரு எட்டு மணிக்கு. முடிஞ்சால் எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் இருந்தால் லைவில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லைவில். எங்கள் வீட்டுக்காரவங்க குளிச்சுட்டு வந்துட்டாங்க. டீ ரெடியாக இருக்கணும், இல்லைன்னா திட்டுவாங்க. நான் போயிட்டு வரேன். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ரொம்ப சப்ப ரொம்ப நன்றிண்ணா. உங்களுக்கு சப்போர்ட்டாக எனக்கு பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. அதான் ரீசன் நானும் முடிக்க போகிறேன் லைவாக முடிச்சுட்டு நான் நைட்டு கண்டிப்பாக வாரேன். என்னோட சேனலில் ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக நான் கஷ்டப்படுற ஒரு பொண்ணு தான், கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகேப்பா, எல்லாருக்குமே பாய். சரி அக்கா, ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, ஒர்க்கை பாருங்கள். எல்லாருக்குமே பாய். நைட்டு லைவ்ல பார்க்கலாம். ஓகே, நான் டீ போட போகிறேன். பாய்ப்பா.